TCH viewers அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்சுலினை சுரப்பை அதிகரிக்கக்கூடிய உணவுகள் என்ன அப்படின்னு. இங்கே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணையம் இருக்குது. ஸோ கணையத்தில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம மாவுச்சத்துக்கள் சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன். மாவுச்சத்து சாப்பிட்டோம்னா அதுலேருந்து குளுக்கோஸ், அந்த சுகர் என்ன செய்யும், ரத்தத்திற்கு வந்து வரும். ஸோ ரத்தத்தில் வந்து ஒரு லெவலை விட அதிகமாக, ஓரளவுக்கு இருக்கலாம், லெவலை விட கொஞ்சம் ஜாஸ்தியாக போன உடனே என்ன செய்யும், அது இருக்கக்கூடாது, செல்களுக்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி கணையம் வந்து இன்சுலினை வந்து சுரக்கும். ஸோ இந்த இன்சுலினும் இந்த ரத்தத்தில் இருக்க சர்க்கரையும் ரெண்டும் சேர்ந்து என்ன செய்யும், செல்களுக்கு போய் அந்த செல்கள் வந்து சாப்பிடுவதற்கு உணவாக இந்த சுகர் உணவாக அமைய இந்த இன்சுலின் வந்து பயன்படும். இதைத்தான் யூஸ்வலாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்சுலின் சென்சிட்டிவிட்டி அப்படின்னு. அப்போ இந்த டைப் 2 சர்க்கரை நோயில் நம்ம இன்சுலின் சுரப்பை வந்து இது பண்ணக்கூடாது, இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை தான் வந்து நம்ம இது பண்ணணும். இதுதான் வந்து யூஸ்வலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இன்சுலினானது இந்த சர்க்கரையோட வந்து பைண்ட் பண்ணப்படாமல் ரெண்டுக்கும் ஒரு சண்டை வரும். சண்டை வரும்பொழுது என்ன ஆகும்னா, ரெண்டு பேருமே ஒன்று சேராதனால செல்களுக்கு சர்க்கரை கடத்தப்படாது. அப்படியே ரத்தத்தில் அதிக அளவு சர்க்கரை இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த அதிக அளவு சர்க்கரை இருந்து கொண்டே இருக்கும் பொழுது என்னென்னா, ஃபஸ்ட்டு கணையம் எப்படி நினச்சிக்குன்னா, ரத்தத்தில் இன்னும் சுகர் ஜாஸ்தியாக இருக்குது, இன்னும் நம்ம நிறைய இன்சுலின் சுரக்கணும் அப்படின்னு நினைக்கும். ஸோ இன்னும் அதிக அளவு இன்சுலின் சுரந்துக்கிட்டே போகும், சர்க்கரை அளவும் கூடிக்கொண்டே போகும். இதன் பெயர் தான் இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ். இதுதான் டைப் 2 சர்க்கரை நோயில் ஏற்படக்கூடியது. ஸோ அதற்குரிய மருந்துகளும் என்ன அப்படின்னா, இந்த ரெசிஸ்டன்ஸை தடுத்து இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். ஸோ இப்படியே போய்கிட்டு இருக்கப்போ ஒரு ஸ்டேஜில் என்னென்னா, நிறைய இன்சுலின் சுரக்கிறதுனால அது ஒரு ஸ்டேஜில் ப்ரொடியூஸ் பண்ணுறதை நிறுத்த ஆரம்பிக்கும். அப்போ இன்சுலின் வந்து என்ன செய்யும், சுரப்பது நிறுத்தினோடனே இன்சுலின் குறைஞ்சு போயிடும். ஆனால் நம்ம சாப்பாட்டை அப்படியே எப்பவும் பொழுது நம்ம என்ன செஞ்சிட்ருப்போம், சாப்பிட்டு கொண்டே இருப்போம். சாப்பிட்டு கொண்டே இருக்கும் பொழுது அந்த இன்சுலின்லாம் நமக்கு குறைய ஆரம்பிக்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, செல்களுக்கு போதுமான அளவு சத்து இருக்காது. அப்போ என்ன ஏற்படும்னா, உடல் இளைப்பு ஏற்படும். ஸோ டைப் 2 சர்க்கரை வியாதி ரொம்ப முற்றிய நிலைமை, இன்சுலின் குறைபாடு ஏற்படும் பொழுது தான் சிவியர் எமாசியேஷன் சொல்லக்கூடிய உடல் இளைப்பு வந்து ஏற்படும். ஸோ அப்போ பார்க்கும்பொழுது உங்களுக்கு இன்சுலின் கம்மியாக இருக்கும். அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மருந்து மாத்திரைகள் வந்து கேட்கவே கேட்காது. ஸோ அதனால் மருத்துவர்கள் இன்சுலினை கொடுக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அவங்க இன்சுலின் டிபெண்ட் கிடையாது, அவங்க அப்படியே கவனிக்காமல் விட்டதுனால இன்சுலின் போட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் என்ன அப்படின்னா, தயவு செய்து இன்சுலின் சுரக்க உணவுகள், இன்சுலின் அதிகப்படுத்த உணவுகள் அப்படின்ங்கிறது தவறான ஒரு விடயம். இங்கே இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை தான் நம்ம அதிகப்படுத்தணும், ரொம்ப முக்கியம். ஏன் இந்த மாதிரி ஆகுது அப்படின்னா, முதல் விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் பருமன். ஸோ உடல் பருமன் அதிகமாக இருக்கும் பொழுதும் என்ன அப்படின்னா இவங்க ரெண்டு பேரும் யூஸ் பண்ணுறது சரியாக இருக்காது. அடுத்து மரபு சார்ந்த ஒரு விஷயம். சில பேர் சொல்லுவாங்க, எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே சுகர் இருக்கும், பரம்பரையாக இருக்குது அப்படின்னு. ஆனால் டைப் 2 சர்க்கரையில் அப்படி இருக்கணும்னு அவசியம் இல்லை. முன்னாடி ஆராய்ச்சி தரவுகள் ஓவராலாக பார்த்த பொழுது அப்படி கூறப்பட்டிருந்தாலும் நம்ம உள்ள உற்று நோக்கணும் அப்படின்னா சில பேர் சொல்லுவாங்க, எங்கள் குடும்பமே நல்லா காரசாரமாக தான் சாப்பிடுவாங்க, எங்கள் குடும்பமே வந்து என்னென்னா உணவுக்கு பின்னும் முன்னும் ஒரு சுகர் இருக்கணும், ஸோ சாயந்தரம் ஏதாவது ஒரு பஜ்ஜி போண்டா வடை சாப்பிடணும் அப்படிங்கிறத அவங்க வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு பாரம்பரியமாகவே கொண்டு வருவாங்க. அந்த ஜென்ரேஷனும் அப்படியே அவங்க ஃபாலோ பண்ணும் பொழுது சர்க்கரை நோய் கடத்தப்படுகிறது. இதுதான் மெயின் விடயமே தவிர பெற்றோர்களுக்கு இருந்தது அப்படின்னா பிள்ளைகளுக்கு வரணுங்கிற அவசியம் இல்லை. கொஞ்சம் விழித்து கொண்டோம்னா நல்லாயிடும். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாவுச்சத்துள்ள உணவுகள் அதிகமாக எடுக்கிறது, ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அவ்வளோவா இல்லாமல் இருக்கிறது, உடல் உழைப்பு அவ்வளோவா இல்லாமல் இருக்கிறது, உட்காந்துட்டே இருக்கிறது, திருப்பி சாப்பிட்றது, படுக்கிறது, ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு பெட்டில் உட்காந்து லேப்டாப்லேயோ இல்லை சிஸ்டம்லேயோ ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. ஆனால் நம்ம உடல் உழைப்பே இல்லை, ஆனால் சாப்பிட்ற சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா 2000 கேலரிஸ் 3000 கேலரிஸ்க்கு சாப்பிட்றது, வேலை நைட்டு 12 1 மணி வரைக்கும் இது பண்ணுறது, ஷட் டவுன் பண்ணிவிட்டு படுக்கிறது. படுக்கிறதும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரமாக மொபைல் பார்த்துட்டு இருக்குது, இல்லை ஏதாவது சிஸ்டம் பார்த்துட்டு இருக்குது, தூக்கம் இல்லாமல், ஹார்மோனல் இம்பேலன்ஸ், இப்படி எல்லாமே சேர்த்து என்ன பண்ணுது அப்படின்னா இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை வந்து ஏற்படுத்தி விடுகிறது. அப்போ இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை குறைப்பதற்கு தான் நம்ம உணவு முறைகள் வந்து பார்க்கணும். இங்கே இன்சுலினை அதிகரிப்பதற்கு உணவு முறைகள் வந்து எடுக்கக்கூடாது. அப்படி ஒன்று கிடையவும் கிடையாது. இன்சுலின் இன்னும் சுரக்கணும்னா லட்டும் பூந்தியும் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இன்சுலின் வந்து சுரந்துடும். ஸோ அதனால் இந்த போலிகளாக சொல்கிறத வச்சு நீங்கள் தவறாக வந்து எடுத்துக்காதீங்க. அடுத்து இந்த இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை இன்க்ரீஸ் பண்ண என்ன உணவுகள் எடுக்கலாம் அப்படின்னா ஒரு அற்புதமான உணவு என்ன அப்படின்னா வெந்தயம். ஸோ வெந்தயம், அதனால தான் திரும்ப திரும்ப வெந்தயத்தை வந்து நம்மளுடைய பாரம்பரிய இந்த தமிழ் மருத்துவ முறையிலையும் சரி, உணவு முறைகளிலும் சரி, எல்லாத்துக்குமே நம்ம வெந்தயம் போடுவோம். மீன் குழம்புக்கு போடுவோம், சாம்பாருக்கு போடுவோம், புளிக்குழம்புக்கு போடுவோம், கறி குழம்புக்கு போடுவோம், சேர்க்கக்கூடிய மசாலாக்கள் எல்லாத்துலேயும் வெந்தயம், டீயில் போடுவோம், எல்லாத்துலேயும் சேர்க்கக்கூடிய காரணம் அவ்வளோ ஒரு அருமையான ஒரு விஷயம். ஸோ அப்போ ஒரு நாளைக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 20லேருந்து 25 வெந்தயம் நம்ம உணவில் எடுத்துக்கொள்ள பழகி கொண்டோம் அப்படின்னா இன்சுலின் ரெசிஸ்டன்ஸை நல்லபடியாக குறைக்கலாம். அதிகமான மாவுச்சத்துள்ள உணவுகளை வந்து தவிர்க்கணும். கொஞ்சம் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டியே இது பண்ணணும். ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் வந்து என்னென்னா நடக்கிறதோ இல்லை ஒரு மணி நேரம் நடக்க முடியலனாலும் அரை மணி நேரம் வாக்கிங், அரை மணி நேரம் வந்து ஏதாவது ஒரு ஃபிட்னஸ் ஆக்டிவிட்டி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூரிய நமஸ்காரம், யோகா ஏதாவது பண்ணணும் அப்படின்னா டைப் 2 சர்க்கரை நோயிலிருந்து முழுவதும், டைப் 2 சர்க்கரை நோய்ங்கிறது கம்ப்ளீட்லி ரிவர்சபிள், முழுவதுமாக வெளிவரக்கூடிய ஒரு விஷயம். ஆனால் நம்ம ஒரு விஷயத்தில் உணவு முறைகள்லையும் நம்மளா ஒரு தவறான புரிதல்களிலும் நிறைய யூடியூப் சேனல்ஸில் வரக்கூடிய இல்லை பக்குவ முறைகளையும் பார்த்துட்டு நோயை வந்து முற்ற வைத்து கொள்கிறோம். அதை தொடர்ந்து காம்ப்ளிகேஷன்ஸையும் ஏற்படுத்தி கொள்கிறோம். கண்ணு பாதிக்கப்படுறது, சுகர் வந்தாலே இல்லை சுகருக்கு மாத்திரை எடுத்தாலே கண்ணு பாதிக்கப்படுது, கிட்னி பாதிக்கப்படுது, கால் பாதிக்கப்படுது. சுகர் எடுக்கக்கூடிய மாத்திரைகளை விட சுகரை நம்ம கண்ட்ரோலாக வைத்து கொள்ளாததுனால தான் இந்த பிரச்சனைகளே ஏற்படுகிறது. நன்றி.